இது ஒரு நம்ம எங்க திரும்ப மாட்டேங்குது. எங்க?
ஹலோ ஹலோ
வணக்கம்.
ஹலோ ஹலோ
வணக்கம் வணக்கம் தங்கம். இந்தாங்க இந்தாங்க.
சுவாமியே
ம்
கன்னிமூலை கணபதி பகவானே,
ஆமா.
நெய்யபிஷேக பிரியனே, நித்திய பிரம்மச்சாரியே, ஓம் சாமியே.
சரணமையப்பா சரணமையப்பா.
முதல் படியோனே சரணம் பொன்னையப்பா,
முதல் படியோனே சரணம்.
சார்ஜர் இல்லையா?
அதில் ஒரு தெய்வம் சாமி பொன்னையப்பா, சாசாவே பொன்னையப்பா, சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
கொண்டழைக்கவே எழுந்தருள்.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, அதில் ஒரு தெய்வம் சாமி பொன்னையப்பா, சாசாவே பொன்னையப்பா,
சாஸ்தாவே பொன்னையப்பா,
சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
மூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
பொன்னையப்பா,
அதில் ஒரு தெய்வம் சாமி பொன்னையப்பா,
அதிலொரு தீபம் சாமி பொன்னையப்பா.
சாசாவே பொன்னையப்பா,
சாஸ்தாவே பொன்னையப்பா,
சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
நாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, அதில் ஒரு தீபம் சாமி பொன்னையப்பா, எங்க சாசாவே பொன்னையப்பா, சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, அதில் ஒரு தீபம் சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா. ஆறாம் திருப்படி சரணம்
சரணம் பொன்னையப்பா.
அதில் ஒரு தீபம் சாமி பொன்னையப்பா,
அதிலொரு தீபம் சாமி பொன்னையப்பா.
சாசாவே பொன்னையப்பா,
சாஸ்தாவே பொன்னையப்பா,
சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
அதில் ஒரு தீபம் சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாசாவே பொன்னையப்பா.
சாத்தாவே பொன்னையப்பா.
சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
அழைக்கவே எழுந்தருளையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
நாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
அதில் ஒரு தீபம் சாமி பொன்னையப்பா.
அதிலொரு தெய்வம் சாமி பொன்னையப்பா.
சாசாவே பொன்னையப்பா.
சாத்தாவே பொன்னையப்பா.
சரணம் கொண்டழைக்காதே எழுந்தருளையப்பா.
சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
நவபடியோனே சரணம் பொன்னையப்பா. அதில் ஒரு தீபம் சாமி பொன்னையப்பா. சாசாவே பொன்னையப்பா. சரணம் கொண்டழைக்காதே எழுந்தருளையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. அதில் ஒரு தீபம் சாமி பொன்னையப்பா. சாசாவே பொன்னையப்பா.
சாத்தாவே பொன்னையப்பா.
சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளை.
பதினொன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. அதில் ஒரு தீபம் சாமி பொன்னையப்பா. சாசாவே பொன்னையப்பா. சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா.
பன்னிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. அதில் ஒரு தீபம் சாமி பொன்னையப்பா. சாசாவே பொன்னையப்பா. சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா. பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. அதில் ஒரு தீபம் சாமி பொன்னையப்பா. சாசாவே பொன்னையப்பா. சரணம் கொண்டழைக்கவே எழுந்தருளையப்பா. பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. அதில் ஒரு தெய்வம் சாமி பொன்னையப்பா. சாசாவே பொன்னையப்பா.
சரணம் கொண்டாழைக்கவே எழுந்தருளையப்பா. பதினஞ்சாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. அதிலொரு தீபம் சாமி பொன்னையப்பா. சாசாவே பொன்னையப்பா. சரணம் கொண்டாழைக்கவே எழுந்தருளையப்பா. பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. அதிலொரு தீபம் சாமி பொன்னையப்பா. சாசாவே பொன்னையப்பா. சரணம் கொண்டாழைக்கவே எழுந்தருளையப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. அதிலொரு தீபம் சாமி பொன்னையப்பா. சாசாவே பொன்னையப்பா. சரணம் கொண்டாழைக்கவே எழுந்தருளையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்படி அதிலொரு சாசாவே பொன்னையப்பா. சரணம் கொண்டாழைக்கவே எழுந்தருளையப்பா. திருப்படி பதினெட்டு சரணம் பொன்னையப்பா. திருப்படி சாமி பொன்னையப்பா. சாசாவே பொன்னையப்பா. சரணம் கொண்டாழைக்கவே எழுந்தருளையப்பா. சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா. சாசாவே பொன்னையப்பா.
சூப்பரா கிடைக்குது.
சரணம் கொண்டாழைக்கவே எழுந்தருளையப்பா.
ஏர்டெல் ஏர்டெல் இல்லையே எனக்கு.
கற்பூர சோதிய சரணம் பொன்னப்பா. கற்பூர சோதிய சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா.
ஏர்டெல்லா?
சாசாவே பொன்னையப்பா.
எனக்கு இது ஹாட்ஸ்பாட் கொடுக்குறியா?
சரணம் கொண்டாழைக்கவே எழுந்தருளையப்பா. சுவாமியே, சுவாமியே, காந்தமலை வாச காருண்யமூர்த்தியை கண்டு மகிழ்ந்திட வந்தோம் வந்தோம். பாவங்கள் போக்கிய வீரமணிகண்டன்
குமரண்ணார்
பார்த்து பசி தீர வந்தோம் வந்தோம் பார்த்து ஆரியங்காவில் ஓங்காரமாய் வாழும்
குமரண்ணார் நாங்க அப்பவே வந்து
காரமூர்த்தியே மணிகண்டா மெய்யான மூர்த்தியே பாண்டியனா செல்வமே ஐயப்ப சாமியே மணிகண்டா பம்பையில் வாசனே பாவ சம்காரனே பஞ்சகிரி ஈஸ்வர மணிகண்டா
விநாயகர் கோயில் தோட்டம்.
சுகி சுகன் சுகன்
அன்னை நீ தந்தை நீ அண்ணன் நீ தம்பி அன்னை நீ தந்தை
சுகன் ட்ரைனிங்கா
அனைத்திலும் நீயே என் மணிகண்டா உய்யும் வகை இல்லை உற்றார் புகழ் இல்லை
அடுத்த மேட்சுக்கு அடுத்த மேட்ச் தான் பார்க்கணும்.
மெய்யாயெல்லாம் நீயே மணிகண்டா
நம்ம அப்பாவே coimbatore
பக்தர்கள் தோத்திர பாடலுக்கு உகந்தவா ஆசம் தவி கருள் மணிகண்டா.
ஆ ஆ ஆ.
பாடுறதுன்னா பாடுறதுக்கு ரெண்டு சரி, நீ ஒரு எனக்கு சத்தியங்க ரெண்டு கார்ட்லெஸ் வச்சு சத்திய.
சத்தி சரி வைங்க.
சத்தி மாப்ள, சத்தி மாப்ள.
Hello
Check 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 hello check hello check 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 check.
அனைவருக்கும் வணக்கங்க. எங்களுடைய காராளவம்ச கலைச்சங்கத்தினுடைய அரங்கேற்ற பெருவிழாவுக்கு வருகை புரிந்து வாழ்த்து வந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நல்ல குணமதிகை மாமருணை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வ கணபதியே கைதொழுதற்காம். ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமகனை செருவிற் சாடும் தனியனை சகோதரனே. அண்டமாகி ஆவணியாகி அரியன்ன பொருளுமாகி தொண்டர்களுக்கு குருவுமாகி தூய திரு தெய்வமாகி எண்டிசை போற்றணிக்கும் எம்பிரான் திருநீலகண்டர் சிவனடிகள் போற்றி போற்றி. விரித்த பல்கதிர் சூலம் வெடிபடுத மருகங்கை தரித்ததோர் கோலகால பைரவராகி வேலம் முறுத்துமை அஞ்சக் கண்டு ஒந்திருமணிவாய் வில்லச் சிரித்த நற்செய்தார் சேனரி சென்னரி செல்வனரே. சித்திரை வெண்ணில்லவாய் கந்தையா சின்ன கண்ணி மோகங்கள் முத்தன் உன்னை காண கந்தையா முன்வரம் காணும் ஐயா. சேவற்கொடியோனே கந்தையா செங்கை நகர் வாழ்வே கவலை வந்திடையா கந்தையா காத்திட வாரும் ஐயா. செங்கண்ணி வாயழகோ கந்தா உன் சிந்தும் சிரிப்பழகோ ஐங்கண்ணி தோழனையாய் கந்தா உன் அகமே நிகக்கண்டே. சிங்கை நகர் தன்னில் கந்த நீ சீனதமில்லருள்வாய் பங்கம் வருவது போல் வந்து நீ கவடி சீரினைப்பாய். குத்திய வேலோடு கந்தையா கூடத்தீர்த்தமேந்தி சக்தி திருமகனே உந்தன் சன்னதி வாரோம் அப்பா. வெற்றி திருமகனே நீ எங்களுக்கு வெற்றியை தாரும் அப்பா. நல்ல கணபதியை நாம் காண நீர் தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் மகளவே சொல்லறியே. ஆம் தும்பிக்கை யானை தொழுதால் வினதீரும் நம்பிக்கையுண்டு நமக்கோர் விநாயகரே. தாம் தைய
தாராதைய தையத்தோம் தை. செய்தார் தன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் முன்னே முந்தே விநாயகரே நல்ல முருகா சரஸ்வதியே. செய்தார்
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் கந்தருக்கு முன்பிறந்த நல்ல காட்சி கணபதியே.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் நாவி கோளிராமலே தாயே நடத்து மம்மா இக்கதையே.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் மாரித்தாயே மாகாளியே எங்கள் மனதில் வந்து அருள்வாயம்மா. செய்தார்
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் ஆனமல மாசாணியே நீ இங்கு வந்து அருளாடம்மா. செய்தார்
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் தேசமெங்கும் பேர் விளங்கும் அந்த சோழமல வாத்தியார் பூமி.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் செய்தார் ஓதி வைத்த என் குருவை நான் ஒரு நாளும் நான் மறவேன்.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் செய்தார் பாட வைத்த என் குருவை நான் பல நாளும் நான் மறவேன்.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் செய்தார் வள்ளியோட சரித்திரத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம் இக்கணமே.
செய்தார் தன்னே நன்னா நானே நன்னா.
செய்தார் நானே நன்னம் நன்னே நானே நானே நன்னம். தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
இந்த vallikummi பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷம் பழமையானதுங்குது. ஆனா ஒரு நாற்பது ஐம்பது வருட காலமா மேற்கத்திய மோகத்துல இது அப்படியே மறைஞ்சிருச்சு. யாருமே முதல்ல எல்லாருமே இந்த ஊர்லயுமே நிறைய பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த நாற்பது ஐம்பது வருஷ காலம் அப்படியே இது மறைஞ்சிட்டு வந்துருச்சு. அப்படி இருக்கையில ஒரு சில ஆசிரியர்கள் மட்டும் நம்மளோட பகுதியில, நம்மளது கொங்கு பகுதின்னு சொல்லுவோம், தருமபுரியிலிருந்து இந்த பக்கம் திருச்சியிலிருந்து மேற்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆசிரியர்கள் மட்டும் இந்த கலையை கத்திருந்து அவங்க எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து இப்போ நம்மளுமே காளியாபுரத்துல நம்மளுக்கு ஒரு குழு இருக்கு, உஜ்ஜினி மாகாளியம்மன் கலைக்குழு. இப்போ எங்க குழு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து முப்பது பேர் வச்சு ஆரம்பிச்ச குழு இன்னைக்கு ஆறாயிரம் பேருங்க, எண்பது குழு. இங்கே மட்டும் இல்லாம நம்ம கோவை மாவட்டம் மட்டும் இல்லாம கேரளா, வெளி மாவட்டங்கள்ல, வெளிநாடுகள்லையுமே இப்போ நம்ம குழு ஸ்ரீலங்காவில் இருக்கு, யூகேல இருக்கு, யூஎஸ்ல நம்ம குழு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம குழு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் இங்கே உள்ளூர் இல்லாம வெளிநாடுகள்லையும் நம்ம நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கிறோம். அப்படி இந்த சிறப்பு வாய்ந்த vallikummi பார்த்தீங்கன்னா நாங்க எந்த தென்மாங்கோ அல்லது வேற எந்த பாடல்களுமே பாடுறது கிடையாதுங்க. இதுல வள்ளி எப்படி பிறந்தா, எப்படி வளர்ந்தாங்க, எப்படி வந்து முருகனை கைப்பிடிச்சாங்க, அந்த விஷயத்தை வந்து பாட்டாகவும் பண்ணாங்காவும் இப்போ உங்ககிட்ட நாங்க சொல்ல வர்றோம்.
செய்தார் தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓர் நன்னா நானே நானே நன்னா.
நன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் கண்டவாணி என்றும் கொண்டாடுங்காவடிகள் அண்டாமெல்லாம் மாட்டமே என் சகலரும் கொண்டாடும் கூட்டமே.
நன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் மொட்டையடித்து கை கட்டி கிரி சுத்தி தேசமெல்லாம் புகழும் அகம்பீரா தேசமெல்லாம் புகழும்.
கொடு. நன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் நான் உன்னை நம்பினேன் பூ மலர் நாதனே நற்பதம் நீ தருவாய் எனதப்பனே நற்பதம் நீ தருவாய்.
அப்படி. நன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் ஏன் இன்னும் தாமதம் எங்களை ரட்சிக்க எம்பீரனே வருவாய், எனதப்பனே எம்பீரனே வருவாய்.
ஆமா.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
நாகூர் வீராகு ஒய்யார கம்பீர நாவில் குடியிருப்பாய், எனதப்பனே நக்கூரல் நீ தருவாய்.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
செய்த முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய விரதீருமே, எனதப்பனே பற்றிய பணியாருமே.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
அந்த சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்முகம் காணுதையா, என் முருகையா உள்ளம் முருகுதையா.
அப்படியே நன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஒரு நன்னா நானே நானே நன்னா.
தாம் செய்தோ தகதிகதோ தாராதைய தையத்தோ தை.
உங்களுக்கு எல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோளுங்க. உடம்புல நிறைய பாகங்கள் இருக்கு, ஆனா இருந்தாலும் இந்த கை என்ன சொல்லுவோம்?